ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த டிப்பு வந்து பார்த்திங்கன்னா என்னோட மாமி எனக்கு சொல்லி தந்த சூப்பரான ஒரு டிப்பு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சீசனிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த மாதிரியான மண் சட்டியெல்லாம் வந்து சில டைமில் நம்ம சமைக்கும்போது ஒரு மாதிரி மண் வாடை வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுட்ருக்க மண் சட்டி எடுத்து சமைக்கும் போதும் இந்த வாடை வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் புதுசாக மண் சட்டி வாங்கி சீசனிங் பண்ணிவிட்டு சமைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட மண் சட்டியில் வந்து எந்த விதமான மண் வாடையுமே வரவே வராது. இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மண் சட்டியை நான் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். சட்டி வந்து லைட்டாக சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தேங்காய் துருவல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த சட்டியில் நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து சமைக்கிறதுக்கு துருவன தேங்காய் இருக்கும் இல்லையா, அந்த தேங்காய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் துருவி போட்டு அந்த மண் சட்டியில் கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் அந்த சட்டியை நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எப்போவுமே நீங்கள் வந்து சமைக்கிறதுக்கு எடுக்கும்போது உங்களுக்கு அந்த தேங்காவோட வாசம் மட்டும்தான் வரும். அதாவது அந்த தேங்காய் எண்ணெய் வாசனை வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்மெல் மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த மண் வாடை அப்படிங்கிறது அந்த சட்டியில் வரவே வராது. இது நான் ட்ரை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் உங்ககிட்ட இந்த டிப்பை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து ரீசெண்ட் டைமில் கூட நம்ம வீடியோஸில் கேட்டிருந்தீங்க, மண் சட்டியில் நம்ம என்ன தான் சீசனிங் பண்ணி சமைக்கிறோம் அப்படின்னாலுமே மண் வாடை வந்து வந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. செம்ம எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட் கொடுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அந்த தேங்காயை வந்து உள்ளே போட்டுட்டு நீங்கள் அந்த மாதிரி வந்து வறுத்து விட்டுட்டே இருங்க. அது கொஞ்சம் நேரம் அந்த தேங்காய் வந்து வறுபடும் போதே அதிலிருந்து அந்த எண்ணெய்லாம் வந்து பிரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த தேங்காயோட கலருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிக்கிட்டே வரும். அப்படி சேஞ்ச் ஆகும்போது நல்லா கம கமன்னு தேங்காய் பூ வாசனை வந்து வீடு ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேங்காய் வந்து தீய விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காயை வந்து தனியாக எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த தேங்காய் பூவோட வாசம் மட்டும்தாங்க உங்களோட சமையலில் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் இது வரைக்குமே ட்ரை பண்ணல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த டிப்பு வந்து தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுபட்டு வந்த உடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த சட்டி வந்து நான் ஆல்ரெடி சீசனிங் பண்ணி சமைச்சிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுனால நான் இந்த தேங்காயை வந்து வேஸ்ட் பண்ணலை. நான் அப்படியே வந்து இந்த தேங்காய் அந்த வறுத்தோம் இல்லையா, அதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிட்டு அது கூட வந்து கொஞ்சமாக சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஏதாவது இப்போது கொழுக்கட்டையோ ஏதோ ஒன்று நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குள்ளே ஸ்டஃபிங்காக கூட யூஸ் பண்ணலாம். இல்லைனா சப்பாத்திக்கு தோசைக்கு அப்படின்னு கூட நீங்கள் வந்து தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தூக்கி போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இல்லை புதுசாக நீங்கள் வந்து மண் சட்டி வந்து சீசனிங் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே தேங்காய் அந்த மாதிரி வறுக்கும் போது அதை தூக்கி போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது.
சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போது நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ரேசன் பச்சரிசி மட்டுமே யூஸ் பண்ணி பூ போல் இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு டம்ளர் அளவுக்கு ரேசன் பச்சரிசியை ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணியை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு 3-4 தடவை அந்த அரிசியை தண்ணியில் நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து அரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி கப்பில் கொஞ்சமாக தண்ணியோடு சேர்த்தே அதில் உள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. மிக்சி கப்பில் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நைஸாக இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா தோசை மாவோட பதத்துக்கு இருக்கணும். கொர கொரன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி மாவை பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து மாவில் சேர்த்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நான்ஸ்டிக் கடாய் இருந்துச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து அந்த அதில் வந்து சேர்த்துருக்கேன். அந்த கடாயில் சேர்த்துட்டு அந்த தண்ணி வந்து கொதிக்கும்போது ஒரு 2-3 ட்ராப்ஸ் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. மாவு வந்து ஒட்டாமல் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லா வரும். ஸோ அதுக்காக அதே மாதிரி இடியாப்பத்தில் நல்ல ஒரு வாசமும் வரும். இப்போது அந்த தண்ணி வந்து கொதிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்ம அரைச்சி எடுத்து வச்சு அந்த இடியாப்ப மாவை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து கலந்து கொடுத்துட்டே இருங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா கலந்து கொடுக்கும்போதே மாவு உங்களுக்கு நல்லாவே வெந்து வந்துடும். நம்ம இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இடியாப்ப மாவு வந்து அரைச்சி ஸ்டாக் வச்சு தான் நம்ம வந்து இடியாப்பம் செய்யணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இடியாப்பம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் மாவும் இல்லை அப்படின்னும் போது இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறது ரேஷனில் வந்து கொடுப்பாங்க இல்லையா பச்சரிசி, ஸோ அதுதான் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ரேஷன் பச்சரிசி இல்லை அப்படின்னாலுமே இப்போ இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி எதில் வேணாலுமே நம்ம வந்து இடியாப்பம் செய்யலாம். சேம் ஒரே டேஸ்ட்டு தான் இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு வந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நல்லெண்ணெய் தடவிட்டு மாவு வந்து அப்படியே அமர்த்தி நான் இதை வந்து மூடி வச்சிடுறேன் ஒரு 10 நிமிஷத்துக்கு. மாவு வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற ஸ்டேஜ், அதாவது அந்த சூடு கொஞ்சமாக கை பொறுக்கிற ஸ்டேஜில் வந்து வரும்போது நம்ம இதை வந்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக கையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துடலாம். பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஒரு 2-3 போர்ஷனாக இதை வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது இடியாப்பம் வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக வருங்க. 2 நாள் ஆனாலுமே நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நினச்ச உடனே இடியாப்பம் செஞ்சிடலாம். வீட்டில் இந்த மாதிரி அரிசி இருந்துச்சு அப்படின்னாலே போதும். டக்குன்னு அது ஊறுறதுக்கும் உங்களுக்கு டைம் எடுக்காது. ஒரு 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்லா ஊறி வந்துடும். ஒரு 2-3 போர்ஷனாக நான் வந்து பிரிச்சுக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி வந்து குழல் தான் எடுத்திருக்கேன். இடியாப்ப குழல் நான் இதுதான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்துடலாம். நம்ம சேனலில் எப்போ இடியாப்பம் வீடியோ நம்ம ஷேர் பண்ணோம் அப்படின்னாலுமே இந்த தட்டை பற்றி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இந்த தட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் வந்து வாங்கினேன். இது வந்து டக்கு டக்குன்னு அவுட் ஆஃப் ஸ்டாக் வந்து போயிடுது. இது வந்து பனை ஓலையில் வந்து ரெடி பண்ணி வர்றதுனால இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ரொம்ப ஆர்கானிக்காக இருக்கிறதுனால இந்த பிளேட் வந்து இடியாப்பத்துக்காக அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஒரு 6-7 பிளேட்டுக்கிட்ட இது வந்து வருது. விலையுமே ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான் வந்து வருது. வேணும்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க்கும் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிளேட் வந்து தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அதை கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த தட்டில் இடியாப்பம் செய்யும்போது என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா நமக்கு இடியாப்பம் வந்து அந்த தட்டில் ஒட்டவே ஒட்டாது. இப்போ நான்ஸ்டிக் கடாயில் எந்த அளவுக்கு ஒட்டாமல் வருதோ அதே மாதிரி இந்த தட்டிலையும் ஒட்டாது. நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் அப்படியே ஒரு பவுலில் வந்து தட்டினோம் அப்படின்னா இடியாப்பம் தனியாக அந்த தட்டு தனியாகவே வந்து வந்துடும். ஸோ அது எனக்கு இதில் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒட்டாமல் வர்றதுனால நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். காய வச்சோம் அப்படின்னாலுமே இதை கழுவி காய வச்சோன்னாலுமே டக்குன்னு இது வந்து காஞ்சிரும். இப்போ வந்து இடியாப்பம் எல்லாத்தையுமே நான் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் வேகணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம மாவு ஆல்ரெடி வேக வச்சு எடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ அதனால ரொம்ப நேரம் வேகணும்லாம் அவசியம் கிடையாது. சும்மா ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நீங்கள் விட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், பிளேட்டில் வந்து இடியாப்பம் ஒட்டாமையே வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கலண்டு வருது அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே இடியாப்பம் பண்ணணும் அப்படின்னா மாவு வந்து கடையில் வாங்கிட்டு வந்து தான் பண்ணணும் அப்படின்ற வரைக்குமே வெயிட் பண்ணாமல் வீட்டில் ஒரு டம்ளர் அரிசி இருந்துச்சு அப்படின்னா பட்டுன்னு எடுத்து ஊற வச்சு சட்டுன்னு ஒரு இடியாப்பத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஐடியா. பாருங்கள், கையில் நான் நல்லா ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாகவே இருந்தது. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே பஞ்சு போல் இருந்ததுங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலன்னா ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். இடியாப்பம் அச்சு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கொட்டாங்குச்சி யூஸ் பண்ணி அழகாக நீங்கள் வந்து இடியாப்பம் பண்ணிக்கலாம். இப்போது அந்த 2-3 கண் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து கொட்டாங்குச்சி இருந்தது அப்படின்னா எடுத்து அந்த கண்ணில் வந்து ஓட்டை போட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு வந்து ஓட்டை விழுந்துடும். அந்த மாதிரி ஓட்டை போட அந்த மாதிரி கண் வச்ச கொட்டாங்குச்சி இல்லை அப்படின்னா நார்மலாக இந்த மாதிரி இருக்கிறதுல ஒரே ஒரு ஆணி மட்டும் வச்சு லைட்டாக நடுவில் தட்டினீங்க அப்படின்னா சுற்றியில் வச்சு லைட்டாக தட்டும்போது சின்னதாக ஒரு ஓட்டை வந்து வந்துடும். அதுக்கப்புறம் இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் தடவி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து இடியாப்பம் பிழிஞ்சு விட்டுடலாம். இது இப்போ தான் தேங்காய் வந்து துருவுனதுக்கப்புறமா நான் வந்து எடுத்தேன். இதில் வந்து செய்யும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டேஸ்ட் கிடச்ச மாதிரி இருக்கும். இதில் வந்து செஞ்சு கொடுக்கும்போது கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஃபஸ்ட்டு வந்து இடியாப்பத்தை நம்ம பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு லேயர் தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவி எடுத்த தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு லேயர் இடியாப்பத்தை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 4லேருந்து 5 கொட்டாங்குச்சி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி அழகாக இடியாப்பம் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
நிறைய பேர் வந்து இட்லி பாத்திரத்தில், அதாவது இட்லி பிளேட்டில் வந்து பிழிவாங்க. அதை விட உங்களுக்கு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே அச்சு இல்லை அப்படின்னாலுமே, அதாவது பிழியறதுக்கான அந்த பிளேட் இல்லை அப்படின்னாலுமே கவலைப்படாமல் இந்த மாதிரி வீட்டில் கொட்டாங்குச்சி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அழகாக இதில் வந்து பிழிஞ்சு விட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சேர்த்து அந்த தேங்காய், அதுக்கப்புறம் வந்து அந்த நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்ந்து நல்லா அந்த சூட்டில் மெல்ட் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம எப்போவுமே கெட்டுப்போன தோசை மாவு, அதாவது புளிப்பு அதிகமான தோசை மாவு வந்து அதிகமாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ண மாட்டோம்ல, தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடுறதுக்கு முன்னாடி வீட்டில் இதை யூஸ் பண்ணி ஒரு சில க்ளீனிங் வேலைகள் வந்து செய்யலாம். அது என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி ஒரு வேலை தான் நம்ம இதை வச்சு பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அடிக்கடி தோசைலாம் ஊற்றுவோம் இல்லையா? அந்த தோசைகள் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கெல்லாம் பிடிச்சிக்கிட்டு அந்த சைடில் ஒரு லேயர் மாதிரி அப்படியே அந்த மாவு, அந்த எண்ணெய் கரை எல்லாமே படிஞ்சு பார்க்கறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஒரு ஒரு தடவை நம்ம தோசை ஊற்றும் போதும் அந்த பக்கங்கள்லாம் ஒட்டிக்கிட்டு தோசையும் வந்து சரியாக வரவே வராது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு தோசை தவாவை எப்படி ஈஸியாக இந்த மாவை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாவை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நான் ஊற வச்சுட்டேன். ஊறினதுக்கு அப்புறமா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே அந்த மாவோட சேர்ந்து நல்லாவே வந்து ஊறி வந்திருக்கும். இப்போ லைட்டாக கை வச்சு நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு கத்தி யூஸ் பண்ணி அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் எப்படி நம்ம எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ இதுக்காக பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு கத்தி தான் வந்து எடுத்திருக்கேன். கத்தியில் வந்து நம்ம சுரண்டி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாகவே நமக்கு வந்துடும். ஆல்ரெடி இது மாவில் நல்லா ஊறி இருக்கிறதுனால நமக்கு கஷ்டமே இருக்காது. நல்ல ஷார்ப்பாக இருக்க மாதிரி ஒரு கத்தி எடுத்துகிட்டு அந்த தோசைக்கல்லோட ஓரப்பகுதியில் இப்படி வச்சு இழுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த படிஞ்சிருக்கிற அந்த லேயர், அந்த மாவு, அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக விட்டு வந்துடும். எப்போவுமே வந்து தோசைக்கல்லோட ஓரத்தில் மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி க்ளீன் பண்ணணும். நடுவில் வந்து கத்தி போட்டுறக்கூடாது, டேமேஜ் ஆகிடும் கல். அதுக்கப்புறம் நமக்கு தோசை வர்றதுலேயும் பிரச்சனை ஆகிடும். ஸோ ஒட்டிக்கிட்டு வந்து வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி செய்யாமல் இந்த ஓரத்தில் மட்டும் இப்படி வந்து பண்ணி விட்டிங்க அப்படின்னா அந்த பிடிச்சிட்ருக்க அந்த கரைகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக விட்டு வந்துடும். எந்த அளவுக்கு வந்து விட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே நான் வந்து அந்த மாதிரி வச்சு எடுத்துட்டேன். இப்போ அந்த கல்லை வந்து நம்ம வாஷ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து மாவு அப்ளை பண்ணும்போது அந்த கல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. கடையில் நம்ம வாங்கிட்டு வரும்போது எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருந்துச்சோ அதே மாதிரி நல்லா சூப்பராக வந்து கிடச்சிருச்சு தோசைக்கல். ஸோ தூக்கி போடுற மாவை வந்து இதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி பண்ணினதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தூளுப்போ கல்லுப்பு இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு தோசைக்கல்ல நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம வந்து தோசை ஊற்றுற மாதிரி நீங்கள் வந்து தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ரொம்பவே கஷ்டம் இல்லாமல் தோசைக்கல் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். இந்த ஐடியாவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இனிமேல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே நம்ம வந்து சமைச்சிடணும். ஒரு 2-3 நாள் கழித்து சமைக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம்னா ஒரு மாதிரி வாடி போயிடும் இல்லையா, ரொம்ப வாடின மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி இன்ஸ்டண்ட்டாக நம்ம உடனே ஃப்ரெஷ்ஷாக மாற்றுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த வெண்டைக்காய் எந்த அளவுக்கு வாடி போயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதை எப்படி ஈஸியாக சரி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற ஐஸ் வாட்டரோ இல்லைன்னா ஐஸ் கட்டியோ மட்டும் போதுங்க. அது கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இந்த வெண்டைக்காய்க்கு மேலே வந்து போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு 5 நிமிஷத்தில் உங்களுக்கு டக்குன்னு இது வந்து ஃப்ரெஷ்ஷாக மாறிடும். கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருந்துருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஐஸ் கட்டியை உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் வந்து சேர்த்துருக்கேன். இந்த ஐஸ் வாட்டரில் கொஞ்சம் நேரம் விட்டுட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு இது வந்து உங்களுக்கு அந்த வாடினதெல்லாம் சரியாக போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வந்து அரிசியெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அதில் வண்டு, பூச்சி, புழு இதெல்லாம் வந்து சீக்கிரம் வர ஆரம்பிச்சிரும் இல்லையா? இப்போ நான் எடுத்துருக்கிறது இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட் தன்மை வந்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாகவே இதில் வந்து வண்டு பூச்சி வந்து வர ஆரம்பிச்சிரும். இதுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். ஒரு சின்னதாக துணி வந்து எடுத்திருக்கேன். அந்த துணியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. தூளுப்பு அப்படி இல்லைன்னா கல்லுப்பு, ரெண்டுத்தில் எது வேணும்னாலுமே நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். அந்த உப்பு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கப்புறமா இது கூட வந்து அந்த உப்பையும் மஞ்சள் பொடியும் மட்டும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு 6-7 கிராம்பு வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறமா சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு இதை வந்து அரிசியில் வந்து போட்டு வச்சுருங்க. இந்த கிராம்பு, உப்பு, மஞ்சத்தூளோட வாடைக்கு உங்களுக்கு வண்டு, பூச்சி, புழு எதுவுமே வராது. இந்த ஐடியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாத கணக்கில் கூட நீங்கள் இந்த மூட்டையை அப்படியே அரிசியில் போட்டு வச்சு யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அரிசியில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்லாம் கிடையாது. நீங்கள் வந்து இப்போ பருப்பு ஐட்டம்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னாலுமே அதுக்குள்ளேயுமே வந்து போட்டு வைக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ அடுத்த டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது டிப் அப்படிங்கிறத விட எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. மீஷோவில் இருந்து நான் வந்து முட்டை வைக்கிற பாஸ்கெட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நார்மலாக முட்டை வைக்கிற பாஸ்கெட் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்க இந்த கோழி, அதாவது இந்த கோழி இருக்கு இல்லையா, அந்த ஷேப்லேயே உங்களுக்கு வந்து மேலே அந்த மூடி வந்து வந்துடும். கீழே வந்து அழகாக ஒரு மெட்டல் அதாவது பிளாக் மெட்டலில் ஒரு பாஸ்கெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 30 முட்டை வரைக்கும், நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் ஒரு 30 முட்டை ஸ்டோர் பண்ணலாம். பெரிய முட்டையாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு 20லேருந்து 25 முட்டை வரைக்குமே அதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. எப்படி தான் நம்ம வந்து முட்டை ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னாலுமே இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதோட அழகே தனியாக தான் இருந்தது. கிச்சனில் இந்த மாதிரி வைக்கும்போது அந்த கிச்சன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதில் வந்து நல்லா கைப்பிடி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பக்கம் அப்படி கைப்பிடி கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து தவறி விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு இதுவும் கிடையாது. அழகாக நம்ம வந்து முட்டையை அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி மேலே வச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கோழி வந்து முட்டை போட்டு அதை வந்து அடக்காக்கும்போது ஒரு லுக் இருக்கும் இல்லையா, ஸோ அதே மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து கொடுக்குறேன். அதில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த ப்ராடக்ட் வந்து வேணும் அப்படின்னா ஆர்டர் வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து முட்டை ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து டிஷ்யூ கிளாத் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி முட்டையை வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து முட்டையும் உடஞ்சி போகாது, எடுக்கும் போதும் கீழே தவறி விழுகாது. அது மட்டும் இல்லாமல் அந்த மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிட்ட பிறகு பாருங்கள், கீழே முட்டை இருக்கும்போது அதோட லுக்கே வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கிச்சனில் நம்ம வந்து அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. கிச்சனில் வந்து நான் வச்சுருக்கிறதுல ஒரு சில திங்ஸ் எல்லாமே வந்து மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணி தான் kitchen வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். கிச்சனில் காமிச்சிருக்கிற நிறைய ப்ராடக்ட்டோட டீட்டெயில்டு வீடியோ வந்து என்னோட இன்னொரு சேனலில் ட்ரெண்டிங் தமிழ் டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலில் நான் வந்து டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட லிங்க்கும் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சிலருக்காக சொல்கிறேன். அந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா மீஷோ ப்ராடக்ட்டு வந்து ரிவ்யூ வீடியோ வந்து நிறையா இருக்கும். உங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா ஸோ அதையும் வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.